சுபஹானல்லாஹ், அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. உன் பின்னால் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பாக, அதாவது ஆதாரமாக உனது உடலை நாம் காப்பாற்றுவோம். யாரை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னா? ஃபிரௌனை பார்த்து. அப்படித்தானே? இன்றைக்கு அந்த வசனத்தை நம்புறதை விட எதை நம்புறோம்? எகிப்தில் முஸ்லிம்கள் எல்லாம் ஜியாரத்து செய்து கொண்டிருக்கிறார்களே ஃபிரௌனுடைய உடல், அதுதானே நம்புறோம். ஜியாரத்தான் எனக்கு பேர், ஜியாரத்துன்னு அரபுல என்ன சந்திப்பு, விசிட் பண்ணி கொண்டிருக்கிறோமே. எப்படி நபி அவர்களை ஜியாரத்து செய்யறதுக்கு இங்க வாரமோ அதே மாதிரி போடுறாங்க ட்ராவல்ஸ்ல எகிப்து மதீனா ஃபிரௌனுடைய பொடியை விசிட் பண்ணிட்டு அடுத்தது என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொடியையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலையும் விசிட் பண்ண போறாங்க. அப்படி செய்றாங்களா இல்லையா? எங்களுக்கு எப்பயாவது பிள்ளைன்னு விளங்கிச்சா? அது பிள்ளைன்னு விளங்கல. இது படிப்பினைக்காக போறோம். ஃபிரௌன உடலை படிப்பினை பெற்று இஸ்லாத்துக்கு வந்த யாராவது ஒரு ஆள் இருக்கிறாங்களா? படிப்பினைன்னு சொல்லி. ஆனா எங்களோட மனசுல எந்த சிந்தனை எப்படி ஃபீட் பண்ணப்பட்டு இது ஃபிரௌனுடைய உடல் என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? எந்த விஞ்ஞானி இதை நிரூபிச்சா இது ஃபிரௌனுடைய உடல் என்று சொல்லி விளங்கிட்டா? எங்க அது ப்ரூவ் பண்ணப்பட்டது? இதுதானா அந்த அல் குர்ஆன் சொல்லக்கூடிய விளக்கம்? ஓ, ஃபிரௌனுடைய உடலே இல்லைன்னு சொல்லிட்டார். நான் கேட்கிறேன், ஐயாயிரம் வருஷம் இந்த வசனம் இறங்கக்கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வசனம் இறங்குகிற நேரத்தில் ஐயாயிரம் வருடம். ஃபிரௌனோட உடலுக்கு இப்போ நூறு வருஷம் இல்லை. விளங்கிட்டா? ஐயாயிரத்தோட ஒரு ஆயிரத்தை கூட்டிங்கன்னா எத்தனை? ஆறாயிரம் வருடம். அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. உனக்கு பின்னால் உள்ளவருக்கு அத்தாட்சியாக நான் உன் உடம்பை பாதுகாப்போம்டா, உடனே மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்போம். நம்மளா உண்டேட் பண்ணி விளங்கிட்டாங்க. இதுதான் ஃபிரௌனோட உடல்ன்னு சொல்லி உண்டேட் பண்ணி இப்போ ஃபிரௌனோட தம்பியோ நானா மாட்டிக்கிறார் கடல்ல. விளங்கிட்டா? அதே மாதிரி ஒரு புதிய ஒரு பொடியை என்ன செஞ்சு அகப்பட்டிருக்கிறது. இது வந்து யாராக இருக்கலாம், ஃபராவுல எந்த லிஸ்ட்ல இருக்கலாம் அப்படின்றது பிரமி. இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் கேள்வி, பிரமிட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அப்போ ஐயாயிரத்தி சச்சம் அந்த உடலுக்கு மேலே இது அந்த ஃபராவுஸுக்கு என்ன விளக்கம்? அதுவும் பாதுகாக்கப்பட்டு தானே இருக்குது. அதுக்கு என்ன விளக்கம்? அதுக்கு ஒரு தஃப்சீர், அது வந்து கெமிக்கலால பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பாதுகாக்கிறது எப்படியா பாதுகாத்தானே இருக்குது, அதானே விளங்கணும். சுப்ஹானல்லாஹ். அன்புள்ள சகோதரர்களே, நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஏன் நம்மளோட சிந்தனைக்குள் இப்படி ஒரு ஹல்த், ஏன் இப்படி ஒரு குழப்பத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொள்கிறோம்? எந்த ஒரு அறிவையும் குர்ஆன் சுன்னாவோடு நம்ம ரபத்து பண்ணாம எதையாக இருந்தாலும் எந்த சிந்தனை இப்படியெல்லாம் நம்ம குழப்பங்களை உள்வாக்கிக் கொள்கிற அளவுக்கு எங்களுக்கு என்ன நடந்தது இந்த காலத்துல? கேட்டா நம்மளை என்ன செய்வாங்க, பிற்போக்குவாதிகள் என்று சொன்னாலும் சொல்ல வாய்ப்பு இருக்கிறேன். நான் இருக்கிற நம்பிக்கை சரியா பிள்ளையாண்டெல்லாம் பார்க்கறது இல்லை. யாரா நம்ம நம்பினோண்டு எதிர்த்தா பிற்போக்குவாதம் என்று படித்து நினைக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அதனால தான் இது நம்ம பொதுமக்களில் அதிகமானவர்களும் குறிப்பிட்ட சில அறிஞர்கள் தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்களே. சவுதி அரேபியாவில் உள்ள எல்லா உலமாக்களும் அதை ஹுராபத்தை தான் எழுதிக்கிறாங்க. இது ஒரு ஹுராபத்து, போலியான நம்பிக்கை, இப்படி நம்பக்கூடாது. யார் அப்படி சொன்னது எங்களுக்கு? ஃபிரௌனுடைய உடலை நாம் பாதுகாப்போம் அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னா அந்த வசனத்தை சரியா வழங்கினோமா? இது உதாரணத்துக்கு நான் சொல்றேன், என் தலைப்பு இதல்ல. அல் யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா. உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு ரெண்டு பின்னால் இருக்குது, காலத்துக்கு பின்னால், கடலுக்கு பின்னால்.
விளங்கிட்டா? காலத்துக்கு பின்னாலும் இருக்குது, கடலுக்கு பின்னாலும் இருக்குது. அப்படியா இல்லையா? யாருக்கு அல்லாஹ் தஆலா அந்த உடலை பாதுகாக்கணும்? காலத்துக்கு பின்னாலண்டா ஃபிரௌனுடைய மௌத்துக்கு பின்னால் உள்ள, ஃபிரௌனுடைய அந்த காலத்துக்கு பின்னால் உள்ள எல்லாருமே காலத்துக்கு பின்னால் தான். அப்ப ஐயாயிரம் வருஷம் ஏன் பாதுகாக்கல? ஏன் அவங்க பார்க்கல? ஆயத்து தானே, அத்தாட்சியாகத்தானே, அத்தாட்சியாக தானே பாதுகாக்கணும். எப்ப அத்தாட்சியா மாறும்? முன்னால எடுத்தா தான், முன்னால இருந்தா தான் என்ன செய்யும்? அத்தாட்சியா மாறும். இந்த ஐயாயிரம் வருஷமா யாருக்கு அத்தாட்சி இல்லை? அல்லாஹ் என்ன சொல்றான்? லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சி. இந்த ஐயாயிரம் வருஷமா யாருக்குமே என்னது அத்தாட்சி இல்லை. நபித்தோழர்கள் கூட கேட்கல, அல்லாஹ்வின் தூதரை நீங்க சொல்லி குர்ஆன் வசனம் இறங்கு மறுமை நாள் வரைக்கும் பாதுகாக்க மாட்டேன், ஐயாயிரம் வருஷமாகி இன்னும் பாதுகாக்கல, எங்க ஏரியாவில் இருக்கிறது கேட்டாங்களா? எகிப்துக்கு போன டைம்ல அம்ர் இப்னு ஆஸ் அதை தேட சொன்னாங்களா? இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, எப்படி நம்ம அந்த ஐயாயிரம் வருஷம் காலத்தால் பிந்தியது, அப்ப அவர்களுக்கு அத்தாட்சியா இருக்கல. யார் கடவுள் என்று நம்பினார்களோ அவர்கள் அந்த கடலுக்கு பின்னால் இருந்த மக்கள். அப்படித்தானே? கடல் மூழ்கிறன்னா அந்த கடலுக்கு பின்னால் இருந்த மக்கள் யாரு? அவர்கள் தான். ஃபிரௌன் எங்கிருந்து வந்தான் அந்த ஊரை சொல்றது. லித்தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உனக்கு பின்னால் ஒரு அத்தாட்சியா, நீ கடவுள் கிடையாது, நீ வெறும் பிணம். விளங்கிட்டா? உன்னால உயிர் பெற்றல முடியாது, உனக்கு எந்த ஆற்றலும் இல்லை, நீ மூழ்கடித்து மரணிக்க மர அதாவது அது இறக்க செய்யப்பட்டவன் என்பதை காணுவதற்காக உன்னை என்ன செய்வேன்? பாதுகாப்பேன். கொண்டு வந்து வெளியே போட்டால் இவன் கடவுள் இல்லை என்று அந்த மக்களுக்கு என்ன செஞ்சிடும்? உறுதியாயிரும், கன்ஃபார்ம் ஆகிரும். லித்தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா இலா யௌமுல் கியாமா, எங்க மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன்றது, எல்லோருக்கும் அத்தாட்சியா பாதுகாப்பேன்றது. எகிப்துக்கு பிஸ்னஸ். விளங்கிட்டா? இது என்ன எகிப்துக்கு பிஸ்னஸே ஒழிய எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ஆய்வு செய்த, எத்தனை சயின்டிஸ்ட் வந்து அதோட யாரு மரிஸ் புகைல் இதை ரிசர்ச் பண்ணி இஸ்லாத்துக்கு வந்தார். எங்க காட்டுங்க அந்த கட்டுக்கதை, ஆதாரபூர்வமான செய்தியில் மோரிஸ் புகைல் இதை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தார் என்பது. அவர் வந்து ஃபரோவை பத்தி தனியா நூலே எழுதிக்கிறாரு, ரிசர்ச்சை பத்தி எல்லாம். ஆனா ஒரு இடத்துலயே நான் இதனால தான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு ஒரு சொல்லவும் இல்லை. விளங்கிட்டா? பிரான்சுக்கு போச்சா, ரிசர்ச் பண்ணிச்சா, இப்படியெல்லாம் நம்மளை நம்ப வைக்கின்ற அளவுக்கு இந்த மாதிரியான செய்திகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. அன்புள்ள சகோதரர்களே, நமது சிந்தனையை இயன்ற அளவுக்கு குர்ஆன் சுன்னாவுடைய நம்பிக்கையில கொஞ்சம் வளர்ப்போம். பின்னால யாரா விஞ்ஞான விளக்கம் கொடுத்தா தான் இந்த வசனத்தை திரும்பி பார்க்குகின்ற நிலைமையில நம்ம என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. உதாரணத்துக்காக நான் இதை சொன்னேன். ஒரு நாளும் இஸ்லாமிய உலகத்தில் நல்ல இஸ்லாமிய ஆய்வாளர்கள் அறிஞர்கள் யாரும் இதை நம்புவது கிடையாது. விளங்கிட்டா? நான் கேட்கிறேன், இதையெல்லாம் ஒரு பெரிய பவராக நன் முஸ்லிம்ஸுக்கு வைக்கிறோமே, இது ஒரு செய்தியா வைக்கிறோம், திருப்பி ஒரு கேள்வி கேட்டானவங்களே இஸ்லாம் தான் கேவலப்படும். கேட்ட என்ன ப்ரூஃப் இதுதான் ஃபிரௌண்ட பொடியானது கேட்டாண்டா என்ன என்ன ப்ரூவ் பண்ண போறீங்க? இன்னைக்கு சயின்டிபிக்கலி அந்த காலத்தை ரிசர்ச் பண்றாங்களே பொடியை வச்சு, அதை அதை வச்சு ப்ரூவ் பண்ணா எல்லா பொடியும் அதுக்குள்ள வந்து சேர்ந்துரும். விளங்கிட்டா? எத்தனை பொடிக்கு அதுக்குள்ள எந்த எந்த விஞ்ஞான நூல் இது ரிசர்ச் பண்ணப்பட்டிருக்கு, எதுல பேசப்பட்டிருக்கு? இன்றைக்கு எகிப்துடைய மியூசியம் வந்து வளர்ந்து ஓகோன்னு இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். ஜியாரத் சரி அப்படியே வைங்க, அத்தாட்சி. இந்த மாதிரி தண்டனை அளிக்கப்பட்ட ஏரியாவுக்குள்ள போனா ரசூலாங்க எப்படி போக சொன்னாங்க?
போக வானாண்டாங்க. அப்படியே போக வேண்டி வந்தேன்னு சொன்னா அழுதவர்களாக நீங்கள் செல்லுங்கள். அழுவக வரவில்லையா, அழுவது போல நீங்க என்ன செய்யுங்க, உங்களை உண்டாக்கி கொண்டு போங்க. அவர்களுக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்படணும். தன்னை கடவுள் என்று சொன்னவன சிரிச்சு போட்டோ அடிச்சு பக்கத்துல ரெண்டு புறவண்ட பொடி அதுல போட்டோ அடிச்சு வெளியே வருது. சைத்தான் எப்படி கெடுத்தான் பாத்தீங்களா? சைத்தான் வந்து ஃபிரௌனை உயிரோடையும் ஃபிரௌனை வைத்து இறந்த பின்னர் எப்படி வலை எடுக்கிறான் பாத்தீங்களா? சுபஹானல்லாஹ். லித்தகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உங்கள் பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சி என்ன? எப்படி அத்தாட்சி சொல்லணுமா இல்லையா? எப்படி அத்தாட்சி? யார் எத்தனை பேர் அதை பார்த்து இஸ்லாத்துக்கு வர அளவுக்கு என்ன அத்தாட்சியால் இருக்கிறது? சுபஹானல்லாஹ்.
இந்த ஈஜிப்ட்ல ஃபிரௌனுடைய உடலை வச்சிக்கிறதாக சொல்லப்படுறது வந்து ஃபிரௌனுடைய உடல் எடுத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கிறோம், நபிமார மருத்தமாய் நினைச்சிடக்கூடாது, சரியா? எல்லாரும் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறான்னு சொன்னால் அதை வச்சுக்கிற பொடி தான் ஃபிரௌனுடைய பொடி, அல்லாஹு தாலா பாதுகாக்கிறேன்னு என்ன செஞ்சுக்கிறான் சொல்லிக்கிறான், அதனால ஃபிரௌனுடைய பொடியை வச்சுக்கிறான். அப்ப நக்காலல் ஆகிரத்தி வல் ஊலா, இந்த உலக தண்டனையில ஈஜிப்ட்ல உட்காந்துட்டு தான் அப்படின்னு என்னது நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அது வந்து ஆரம்பகால தஃசீர் எழுதி எந்த தஃசீர் அறிஞர்களும் இது என்ன செய்யலை, இப்படி ஒரு விளக்கத்தை சுட்டி காட்டலை. இந்த நூற்றாண்டுல சுயஸ் கால்வாய் வெட்டப்பட்ட அந்த நேரத்துல மட்டும்தான் இதுதான் ஃபிரௌண்ட பொடி அப்படின்ற விளக்கம் வந்துச்சே தவிர, ஃபிரௌன் வந்து ஐயா அத ஐயாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னால் என்ன செஞ்சிட்டார், நதியில அகப்பட்டாச்சு. அகப்பட்ட ஃபிரௌன் வந்து கடல்ல மூழ்கடிக்கப்பட்டானா நதியில மூழ்கடிக்கப்பட்டானான்ற அதே ஒரு முரண்பாடு, அதே ஒரு முரண்பாடு. ரெண்டாவது வந்து அப்படி என்ன நதியில மூழ்கடிக்கப்பட்டுட்டான்டா சுயஸ் கால் வந்து அடுத்தது அந்த ஃபிரௌண்ட பொடியிலேண்டு ஆயிரும். சரி, கடல்லே மூழ்கடிக்கப்பட்டாலும் அல்லாஹு தாலா குர்ஆன்ல எங்கேயும் சொல்லல உண்ட பொடியை நான் வந்து என்ன செய்வேன் மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன்னு அல்லாஹு தாலா சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, ஃபல்யௌம இன்றைய தினம், நுனஜ்ஜிக்க பாதுகாப்போம், பிபதனிக் உனது உடலை, லித்தக்கூ லித்தக்கூன அது ஆகுவதற்கு, லிமன் ஹல்ஃபக உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு, ஆயா அத்தாட்சியாக, உமக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியாக நாம் உம்மை பாதுகாப்போம், மறுமை நாள் வரைக்கும் பாதுகாப்போம் அப்படி இப்படின்னு அல்லாஹ் தாலா எங்கேயும் சொல்லலை. அப்ப இதனால இந்த வசனம் எப்ப இறங்கிச்சு? மூசா அலைஹிஸ்ஸலாம் அதாவது ஃபிரௌன் மூழ்கடிக்கப்பட்டு பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு யாருக்கு இறங்குது? ரசூலுல்லாஹ்களுக்கு இறங்குது. அது வரைக்கும் ஃபிரௌனோட பாதுகாக்கப்பட்டுச்சா மக்களுக்கு தெரிய இல்லை. அதுக்கு பின்னால ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு பிறகு வரைக்கும் இல்லை. இப்ப புதுசா என்ன ஒரு சுயஸ் கால்வாய் வெட்டுனதுல ஒரு பொடி எடுத்து இது வந்து பொடி ஒன்று கிடைச்சதுதான், இது ஃபிரௌனுடைய பொடி தான். அதை வச்சு மாரிஸ் புக்கேல் இஸ்லாத்துக்கு வந்தாருன்னு ஒரு கதையும் கட்டி விட்டாங்க. விளங்கிட்டா? பொய், சரியா? அப்ப எது ஃபிரௌன் தான் பொடி. இப்ப என்ன செஞ்சிட்டாங்க, ரசூலாங்களையும் ஜியாரத் பண்ண போறது, நேரா ஃபிரௌனையும் ஜியாரத் பண்ண போறது, அப்படித்தானே? ஃபர்ஸ்ட்டுக்கு ஈஜிப்ட் போய் யார் விசிட் பண்றது? முதலாவது ரசூலாங்க ஜியாரத் பண்றது, அப்புறம் யாரு ஃபிரௌனை ஜியாரத் பண்ற போறது. சைத்தா எப்படி செஞ்சு விட்டான், வணங்கிட்டானே. நீங்கள் Mecca Medina Egypt, Mecca Medina Egypt, முதலாவது மக்காவுக்கு போறோம், அப்புறம் மதீனா போறோம், ரசூலா விசிட் பண்ணி நேரா ஃபிரௌனை விசிட் பண்ணிட்டு வர்றது தேவையா இது? சரியா? இந்த லெவலில் அப்ப இப்ப ஈஜிப்ட் டெவலப். ஏண்டா ஈஜிப்டுக்கு மக்கள் எப்ப போவாங்க? ஃபிரௌனை கண்டுபிடிச்சி பொடியை வச்ச சொல்லி தான் இப்ப எல்லாரும் அங்க விசிட்.
இப்ப ஈஜிப்டுக்கு ஒரு வருமானம், அது ஈஜிப்டுக்கு ஒரு வருமானம். ஃபிரௌனோட பொடியை பார்க்கணும். அப்ப அந்நிய செலவாணியை கவர் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் என்ன செஞ்சது அங்க நீ கிடைச்சதே தவிர மத்தபடி எந்த ஒரு இஸ்லாமிய சலஃப் அறிஞர்களும் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அறிஞர், இன்றைக்கு வாழக்கூடிய நவீன இஸ்லாமிய அறிஞர்களை மிக சிறந்த அறிஞர்கள் யாரும் இதை என்ன செய்யல, ஃபிரௌண்ட பொடியும் இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், அது வேற விஷயம். அதுக்கான எந்த ஆதாரமும் என்ன இல்ல. அல்லாஹ் தஆலா அப்படி சொல்லவும் இல்லை. அப்ப அல்லாஹ் அங்க என்ன சொல்றாருண்டா, ஃபிரௌனை கடவுள் என்று சொல்ற யார் இந்த இந்த நூற்றாண்டுல இருக்கிறான்? யாருமே இல்லை. போன நூற்றாண்டுல யாரு இருந்தா? ரசூலுல்லாஹ்வோட காலம் வரைக்கும் யார் இருந்தாங்க? யாருமே இல்லை. அப்ப யாருக்கு இவன் கடவுள் இல்லைன்னு காட்டணும்? கடவுள்னு சொன்னவங்களுக்கு யார் ஃபிரௌனை கடவுள்னு நம்பினார்களோ அவங்களுக்கு மத்தியில், அல்லது ஃபிரௌன் எந்த எந்த மக்களுக்கு மத்தியில தன்னை கடவுள்னு அறிவிச்சிருந்தானோ அவன்கிட்ட தான் அவனோட கேவலத்தை என்ன செய்யணும், காட்டணும். இப்ப அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியான கடல்லேருந்து உன்னை கரைக்கு தள்ளுவேன் நான். மத்தவங்களோட பொடியெல்லாம் பாதுகா உள்ளுக்கு அழிஞ்சாலும் ஓண்ட பொடியை பாதுகாப்பேன், பாதுகாத்து உன்னைய கொண்டு வந்து கரையில தட்டுவேன். உனக்கு பின்னால் உள்ளவர்கள் இதை பார்ப்பார்கள், கடவுள் எப்படி செத்திக்கிறான், கடவுள் வந்து எப்படி புணமாகிறான்னு என்ன செய்யணும், பார்க்கணும். பொடி அப்படியே ஃப்ரெஷ்ஷா அப்படி பார்க்கணும். திண்டு கிண்டி போனா கூட அடையாளம் விளங்காது. டோட்டல் பொடியை கரையில தட்டினா அவன் கடவுள்னு சொன்ன மக்கள் பார்ப்பாங்க, இது இவன் கடவுளாடா அப்படின்னு என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. லித்த கூன லிமன் ஹல்ஃபக், உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியா, காலத்தால பின்னால் உள்ளவர்களுக்கு இல்ல, இடத்தால பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சியான்ற தவிர இது ஃபிரௌண்ட பொடி இடத்துக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. எந்த இஸ்லாமிய நல்ல அறிஞர்களும் இதை ஃபிரௌண்ட பொடி என்று சொல்லவும் இல்லை. ஆரம்ப கால எந்த தஃசீர்களையும் பின்னால ஒரு நாள் என்ன செய்யும், பாதுகாக்கப்படும். சஹாபாக்கள் கேட்டிருக்கணும், இந்த அத்தாட்சி என்று சொல்லப்படுதே பாதுகாக்கப்பட்டிருக்கணுமே, எந்த ஏரியா லீகுன்னு கேட்டிருக்கணுமே. ஈஜிப்ட்ல இருந்து எத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க? ஈஜிப்டே இஸ்லாமிய நாடா மாறிச்சு. ஈஜிப்டே இஸ்லாமிய நாடா. அம்ர் இப்னுல் ஆஸ் ஆட்சி செஞ்சாரு, அங்க பார்த்தாங்களா எங்கேயாவது? யாருமே நினைக்கல, இங்க தானே எல்லாம் பாதுகாக்கிறேன்னு சொன்னா தேடி பார்ப்போமே, தேடி பார்த்தாங்களா? எதுவுமே இல்லை. இது புண்ணா அது பிற்காலத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு மியூசியம் என்ற சிந்தனை எடுக்கிறதுக்காக என்ன செஞ்சு விட்டாங்க, இந்த வேலையை என்ன செஞ்சாங்க, பார்த்து விட்டாங்களே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. எந்த விதமான ஆதாரமும் அதுக்கு என்ன இல்லை. இன்ஷா அல்லாஹ். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.